ஒரு நாள் பசுமையான தோட்டத்துடன் அழகாக இருந்த ஒரு அரண்மனையில் ராஜகுமாரி லாரா வாழ்ந்தாள். அவளுக்கு மிகவும் பிடித்த ஒரு தோழி இருந்தாள். அவள் செல்ல பூனை புட்டி. புட்டி ஒரு மெல்லிய பஞ்சுபோல் பூனை. அவர்கள் இருவரும் ஒவ்வொரு மாலை தோட்டத்தில் சந்தோஷமாக நேரம் கழித்தனர். அந்த நாள் மாலை வானம் மெதுவாக இருட்டியது. அப்போது வானத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான வண்ணக்கதிர் தோன்றியது. அந்தக் கதிருக்குள் பீபி என்ற ஒரு மாயாஜால பறவை வந்தது. அது வானவில் நிறங்களில் ஜொலிக்கிற பறவை. பிபி சொன்னது, வாங்க, நான் உங்களை கனவுலகத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். லாரா மற்றும் புட்டி ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் தலையசைத்து ஒப்புக்கொண்டார்கள். பிபி லாரா மற்றும் புட்டி ஆகியோரை பறக்க வைத்தது. விண்வெளியில் நட்சத்திரங்களை கடந்து அவர்கள் பறந்தனர். பாதையில் வானம் ஜொலித்தது. கீழே ஒரு அதிசயமான உலகம் தெரிந்தது. சாக்லேட் மரங்கள், ஜில்லென்ற பூக்கள், பேசும் பொம்மைகள். இதுதான் கனவுலகம். அந்த கனவுலகத்தில் ஒரு சின்ன யானை அழுது கொண்டிருந்தது. லாரா பக்கத்தில் சென்று கேட்டாள், என்னாச்சு? யானை சொன்னது, என் கனவின் வண்ணங்கள் எல்லாம் மறைந்துவிட்டது. அதை கேட்ட பிபி தனது மாயா சிறுகோலை நீட்டியது. அதிலிருந்து பிரகாசமான கனவு சாயம் வெளியே வந்தது. புட்டி மெதுவாக அதை யானையின் கண்களில் தடவியது. அவள் முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. யானை சந்தோஷமாக குதித்து, நன்றி என்று கூறியது. அந்த இரவு எல்லோரும் ஒன்றாக ஆடியும் பாடியும் மகிழ்ந்தார்கள். பின் பிபி லாராவையும் புட்டியையும் மெதுவாக வீடு திரும்ப அழைத்துச் சென்றது. அடுத்த நாள் காலை லாரா மெத்தையில் விழித்தாள். அவளது தலையணையில் ஒரு வானவில் வண்ண இறகு. அவள் சிரித்தாள். இது கனவா? இல்லை நிஜமா? இதுதான் லாரா மற்றும் புட்டியின் கனவுலக பயணம்.